குலதெய்வ வழிபாட்டை செய்யாம தொடங்கும் எந்த செயலும் நன்றாக முடியாது அப்படின்றத உணர்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் குலதெய்வ வழிபாட்டின் அவசியத்தை உணர்த்தியிருக்காங்க. குலதெய்வ சாபம் வம்சத்திற்கு கேடு விளைவிக்கும் என்றும் மக்கள் நம்புறாங்க. அதனால குலதெய்வ வழிபாடு எல்லாத்துலயும் முதன்மையானதா இருக்குது. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த குலதெய்வத்தை பெரும்பாலானோர் மாசி மாதம் வணங்குவதை அடுத்து இப்ப மாசி மாசத்துல குலதெய்வத்தை போற்றி வழிபடணும். குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருத்தவங்க சரியா செஞ்சுக்கிட்டு வராங்களோ அவங்கள எந்த கிரகமும் ஒன்றும் செய்யாதான். குலதெய்வத்துக்கு அத்தகைய மகத்தான சக்தி இருக்கா. அதனால எந்த காரியத்தை செஞ்சாலும் முதல்ல குலதெய்வ வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு படைக்கணுமா. இப்படி வழிபடுறதே முறையான குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விடாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும், குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் எந்தவித தீங்கும் ஏற்படாம வளமையான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால ஆண்டுக்கு ஒரு முறையாவது மாசி மாதம் குலதெய்வ வழிபாடு தினத்தன்று கண்டிப்பா குடும்பத்தோட சென்று வழிபடணுமா. குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறந்ததா மாசி மாதத்தை எதுக்கு சொல்றாங்க? எல்லா தெய்வங்களுக்குமே சிறப்புமிக்க மாதம் அப்படின்னு போற்றப்படுகிற மாதமா மாசி மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது மாசி மக நட்சத்திர திருநாள்ல தான் அப்படின்னு புராணம் சொல்லுது. மாசி மாதத்தன்று தான் பார்வதி தேவி காலிந்தி நதியில இருக்கின்ற தாமரை மலர்ல வலம்புரி சங்கா தோன்றினாங்க அப்படின்னு புராணம் சொல்லுது. சிவபெருமான் நிகழ்த்திய பல திருவிளையாடல்கள் நடைபெற்றது மாசி மாதத்துல தான் அப்படின்றதால மாசி மாதம் ஃபுல்லாவே வழிபாட்டிற்குரிய மாதமா போற்றப்படுது. அது மட்டும் இல்லாம உலகை காக்கும் சிவபெருமானுக்குரிய சிவராத்திரி தினம் வர்றதும் இந்த மாசி மாதம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால தான் குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமா மாசி மாதம் கருதப்படுது.